அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் இரநூத்தி முப்பத்தி ஓராம் நாள். நண்பர்களே, இன்னைக்கு ஓவியம் பயங்கர சுமார் ஃப்ரெண்ட்ஸ். சூரியன்லையும் எஃபர்ட் இல்லை, ஒரு ரவுண்ட சர்க்கிளாக தான் இருக்கார். மேகங்களும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வேறு ரசிக்கிற அளவுக்கு ஒரு எஃபர்ட்டே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சுமார் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வெறுமனே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பறவைகள் கூட காணோம். மேகத்தை வானத்தை ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளவு மோசமான ஒரு ஓவியம் இது வரைக்கும் வந்ததில்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று ரெண்டு காக்கா பறக்குது, கிளிச்சத்தம் கேட்குது கொஞ்சம். அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த போகுது ஃப்ரெண்ட்ஸ், கிளி போகுது, ஆ ஓடிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு ஓவியம் ரொம்ப சுமார் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வேறு ஒரு நல்ல ஓவியத்தோடு சந்திப்போம்.